நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 60க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் சென்ற 2 பேருந்துகள் அடித்துச் செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய நேபாளத்தில் மதன்-ஆஷ்ரித் நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் அடித்துச் செல்லப்பட்டதில் 60க்கும் மேற்பட்டவர்கள் மாயமானதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. 2 பேருந்துகளிலும் பேருந்து ஓட்டுநர்கள் உட்பட மொத்தம் 63 பேர் பயணம் செய்தனர். காட்மண்டு நோக்கி சென்ற பேருந்தில் 24 பேரும் மற்றொரு பேருந்தில் 41 பேரும் பயணித்துள்ளனர். அதிகாலை 3:30 மணி அளவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பேருந்துகள் இழுத்துச் செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2 பேருந்துகளும் ஆற்றில் கவிழ்ந்திருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. இடைவிடாது மழை பெய்து வருவதால் காணாமல் போன பேருந்துகளை தேடும் பணி சவாலாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் வருத்தமளிப்பதாக நேபாள பிரதமர் புஷ்பா கமல் தஹல் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.